வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரெப்கோ வங்கியில் அலுவலக உதவியாளர் பணிகள். சென்னையில் உள்ள ரெப்கோ வங்கி வங்கியில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். காலியிடங்கள் இருபது. வயது வரம்பு பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள். சம்பளம் பத்தாயிரம் மெட்ரோ, ஒன்பதாயிரத்தி ஐநூறு நான் மெட்ரோ. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. கூடுதல் கல்வி தகுதி உடையவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ணப்பத்தை W W W dot Repco bank dot co dot in என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவ மாதிரியை ஏ ஃபோர் தாளில் தட்டச்சு செய்து அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் இணைத்து அனுப்ப வேண்டிய முகவரி: The Additional General Manager, Admin, Repco Bank Limited, post box number பதினாலு நாற்பத்தி ஒன்பது, Repco Tower, North Usman Road, T Nagar, Chennai என்ற முகவரிக்கு விண்ணப்பத்தை அனுப்பி வைக்க வேண்டும். தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.